அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் ஒரு சூப்பரான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, நீங்கள் அரசு சார்பில் தொழிற்பயிற்சி நிலையங்களில் படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். என்னென்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வியாண்டிற்கான தொழிற்பயிற்சி நிலையங்களுக்கான அட்மிஷன் ஆனது ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதை பற்றின அறிவிப்பை வந்து நம்ம அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் என்ன, கவர்மெண்ட் சார்பில் தொழிற்பயிற்சி நிலையங்கள் பற்றியும் ப்ரைவேட் சார்பில் தொழிற்பயிற்சி நிலையங்களை பற்றியும் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸை பற்றியும், அதுக்கப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு தேவைப்படுது, இது எல்லாமே இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த அரசாணை வெளியிட்ட தேதி பார்த்தீங்கன்னா இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிட்டிருக்காங்க. இதற்கான அப்ளை பண்ணுறதுக்கான தேதின்னு பார்த்தீங்கன்னா பதிமூ பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்ளிகேஷன் எண்ட் ஆகுற டேட்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஜூன் பதிமூன்றாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு இருக்குது. இந்த அப்ளிகேஷன் பண்ணுறதுல நீங்கள் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கு கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் லாகின் பண்ணி என்னென்ன தப்பு பண்ணீங்களோ அதை கரெக்ஷனும் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய தரவரிசை ரேங்க் லிஸ்ட் என்றைக்கு பப்ளிஷ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பப்ளிஷ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து இதுக்கு ஆன்லைனில் தான் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. அதுக்கப்புறம் முன் இந்த அப்ளிகேஷனில் வந்துட்டு நீங்கள் முன்னுரிமை கோர விரும்புகிறீங்களான்னு கேட்டிருப்பாங்க. அதாவது நீங்கள் வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்கீங்க, டிசேபிள் பர்சனாக இருக்கீங்க, எஸ் ஆர் எக்ஸ் ஆர்மி அந்த மாதிரி அவங்களுடைய சில்ட்ரன் சில்ட்ரன்ஸாக இருக்கீங்கன்ற பட்சத்தில் அதனுடைய முன்னுரிமை கேட்கறதுக்கான உங்களுக்கு உங்ககிட்ட அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் இருக்குன்னா தாராளமாக வந்து நீங்கள் முன்னுரிமை கேட்கலாம். அதுக்கான ரிசர்வேஷனும் வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது யார் யார் பார்த்தீங்கன்னா அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் மற்றும் அரசு உதவி பெறும், அதுக்கப்புறம் சுயநிதி தனியார் தொழிற்பயிற்சி நிலையங்கள், அதாவது கவர்மெண்ட் ஐ ஐடிஐ, அதுக்கப்புறம் வந்துட்டு எய்டட் எய்டட் அதாவது பாதி கவர்மெண்ட்டு பாதி ப்ரைவேட்டு, அதுக்கப்புறம் ப்ரைவேட் மட்டுமே இது வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதற்கான அப்ளிகேஷன் ப்ராசஸை வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதற்கான வெப்சைட்டுன்னு பார்த்தீங்கன்னா skill training dot T N dot government dot in இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்துட்டு அதற்கான ப்ராஸ்பெக்டஸ் ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ப்ராஸ்பெக்டஸில் என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு பார்த்தலாம். அதாவது வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை விளக்க குறிப்பேடு, தொழிற்பயிற்சி நிலையங்களில் மாணவர் சேர்க்கைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து டோட்டலாக வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் பேஜஸ் இருக்குது. எல்லாத்தையுமே வந்து கிளியராக சொல்ல முடியாது. ஸோ இந்த வெப்சைட்டை நீங்கள் லாகின் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். நான் முக்கியமானது மட்டும் உங்களுக்கு வந்து இதில் வந்து சொல்ல விரும்புகிறேன். அது ஓகேங்களா?
இதில் வந்து ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் உள்ள அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள், அரசு உதவி பெறும் தனியார் தொழிற்பயிற்சி நிலையங்கள், சுயநிதி தனியார் தொழிற்பயிற்சி நிலையங்கள் மாணவர் சேர்க்கை ஆன்லைன் கலந்தாய்வு மூலம் மேற்கொள்ளப்பட்டு உள்ளதையடுத்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. தொழிற்பயிற்சி நிலையங்களில் சேர விரும்பும் விண்ணப்ப விண்ணப்பதாரர்கள் இவ்விளக்க குறிப்பில் தரப்பட்டுள்ள விவரங்களை அனைத்தும் கவனமுடன் படித்து கொ தெரிந்து கொள்ளவும். அதாவது கவர்மெண்ட்டோ கவர்மெண்ட் எய்டடோ அல்லது ப்ரைவேட்லேயே நீங்கள் சேர விரும்புங்கன்னா ஆன்லைன் மூலயமா நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதற்கான இன்ஃபர்மேஷன்ஸை பார்த்தீங்கன்னா, தொழிற்பயிற்சி நிலையங்களில் சேர்ந்து பயிற்சி பெற விரும்பும் விருப்பம் உள்ளோர் விண்ணப்பத்தினை இணையதளம் வாயிலாக மட்டுமே வந்து ச சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பதாரரின் மதிப்பெண்களின் அடிப்படையில் தரவரிசை பட்டியல் வெளிப்ப வெளியிட்டு அதற்கேற்ப ஒதுக்கப்பட்ட தேதிகளில் அரசு விதிகளுக்குட்பட்ட ஆன்லைன் கலந்தாய்வு வாயிலாக சேர்க்கை நடைபெறும். இது ஆன்லைன் முழுக்க முழுக்க வந்து ஆன்லைன் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. உங்களுடைய மெரிட் பேஸில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து சீட்டானது அலோகேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்லைன் ப்ராசஸ் கவுன்சிலிங்குமே வந்து ஆன்லைன்லேயே வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங்கை பற்றி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் டுவெல் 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 ட்ரைனிங் அது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தான் இப்போ வந்து முக்கியமானது. தொழிற்பயிற்சி நிலையங்களில் பயிற்றுவிக்கப்படும் தொழில் ப பிரிவுகளுக்கான கல்வி தகுதியாக கட்டாயம் தகுதியாக எட்டாம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் எயித்து பாஸோ அல்லது வந்துட்டு டென்த்து பாஸோ வந்து நிர் நிர்ணயிச்சிருக்காங்க. எட்டாம் வகுப்பு தேர்ச்சி தொழிற்பயிற்சி நிலையங்களில் சில தொழிற்பயிற்சிகளுக்கு மட்டும் எட்டாம் வகுப்பு தே தேர்ச்சி கவி கல்வி தகுதியாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் எட்டாம் வகுப்பு வரை பள்ளியில் முறையாக பயின்று ரெகுலரில் நீங்கள் படிச்சிருக்கணும், அதில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதுக்கப்புறம் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி கல்வி தகுதி என நிர்ணயம் செய்யப்பட்ட தொழிற்பயிற்சி சேர்க்கைக்கு எட்டாம் வகுப்பு மதிப்பெண் மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். எனவே எட்டாம் வகுப்பு தொழிற்ப பிரிவுகளுக்கு விண்ணப்பிக்கும் மாணவர்கள் எட்டாம் வகுப்பு மதிப்பெண் பட்டியலை கண்டிப்பாக சம்பந்தப்பட்ட பள்ளியிலிருந்து பெற்று அப்லோட் செய்ய வேண்டும். விண்ணப்பத்தில் எட்டாம் வகுப்பு மதிப்பெண்ணை பதிவு செய்ய வேண்டும். அதாவது நீங்கள் எயித்து குவாலிஃபிகேஷனாக இருக்கீங்க, எயித்து வந்து பாஸ் ஆகி இருக்கீங்கன்னா அதற்கான மார்க்ஸை வந்து கண்டிப்பாக எந்த ஸ்கூலில் நீங்கள் படிச்சீங்களோ அவங்கக்கிட்ட வந்து மார்க்ஸை வாங்கிக்கோங்க. அதற்கான சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்குன்றதை தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டென்த்து குவாலிஃபிகேஷன் அதை வந்து ப வச்சு தான் நீங்கள் ஐடி ப படிக்க போகிறீங்கன்னா அது வந்து ரெகுலரில் முறையாக நீங்கள் படிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் ஒன்பதாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு தனித்தேர்வாக எழுதி தேர்ச்சி பெற்றிருப்பினும் சேர்க்கைக்கு அனுமதி அனுமதிக்கப்படுவர். எட்டாம் வகுப்பு வரை பள்ளிகளில் முறையாக பயின்று தேர்ச்சி பெற்ற பெறாதவர்கள் தொழிற்பயிற்சி நிலையங்களில் சேர இயலாது. அதாவது நீங்கள் எயித்து முடித்து நைன்த்து டென்த் நைன்த்து முடிச்சிருக்கணும், டென்த்து முடிச்சிருந்தா மட்டும்தான் நீங்கள் வந்து இதுக்கு எலிஜிபிள். நீங்கள் வந்து எயித்து முடிச்சுட்டு சில பேர் வந்து டென்த்து வந்து சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுதிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இதுக்கு வந்து எலிஜிபிள் இல்லைன்றதை குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்து இதுக்கான ஏஜ் லிமிட்டுன்னு பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸ் கொடுத்துருக்காங்க. ஓசி கேட்டகரியை பார்த்தீங்கன்னா பதினாலு வயசுலேருந்து நாற்பது வயசு வரை கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதுவே வந்து நீங்கள் பிசி, எம்பிசி, டிஎன்டி கேட்டகரியாக இருக்கீங்கன்னா அதே பதினாலு முதல் நாற்பது வயசு வரை நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருக்கீங்கன்ற பட்சத்தில் அதே பதினாலு முதல் நாற்பது வயது வரை நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் வந்து முன்னாள் இராணுவ இராணுவத்தினராக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து பதினாலு முதல் நாற்பத்தைந்து வரை வயது வரை அப்ளை பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்கன்னா குறைஞ்சபட்ச வயது பதினாலு வயது, உச்ச வரம்பு எதுவுமே இல்லை. நீங்கள் பதினாலு வயசுலேருந்து எந்த ஏஜ் லிமிட் வரைக்குமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணலான்றதை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் போரில் இறந்த இராணுவ வீரரின் மனைவி அவங்களுமே வந்து இந்த ஐடிஐயில் வந்து அப்ளை பண்ணலாம். அவங்களுக்கான குறைந்த வயது பதினாலு, உச்ச வயது வந்து குறிப்பிடப்படவில்லை. அதுக்கப்புறம் விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து குறைஞ்சபட்ச வயதுன்னு பார்த்தோன்னா பதினாலு, உச்ச வர வயது வரம்பு எதுவும் குறிப்பிடலை. அதுக்கப்புறம் மகளிருக்கு வந்துட்டு குறைஞ்சபட்ச வயது வந்து பதினாலு, உச்ச வர வயது வரம்பு வந்து குறிப்பிடலை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இடஒதுக்கீடுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி கேட்டகிரியை பொறுத்த வரைக்கும் பதினைந்து சதவீதம் இடஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. எஸ்சியை பார்த்தீங்கன்னா ரெண்டு சதவீதம், எஸ்டி பார்த்தீங்கன்னா ஒரு சதவீதம், எம்பிசி டிஎன்டி பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம், பிசி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு சதவீதம், பிசிஎம் பார்த்தீங்கன்னா மூணு சதவீதம், ஓசி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு சதவீதம். அதுக்கப்புறம் வந்து முன்னுரிமை, அதாவது ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, மாற்றுத்திறனாளிகள் இந்த மாதிரிலாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கான சீட் எவ்வளோ அலோகேட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் முன்னாள் இராணுவத்தினரின் வாரிசுதாரர்கள், அவங்களுடைய முன்னாள் இராணுவ அவராவோ இல்லை அவருடைய சில்ட்ரன்ஸ் வா லீகல் இயர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களாக இருந்ததுன்னா அவங்களுக்காக ஃபைவ் சீட்ஸ் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. இல்லை நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்கன்னா உங்களுக்காக ஐந்து சதவீதம் வந்து சீட்டு வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மாநில அளவில் விளையாட்டு போட்டிகளில் முதன்மையாக வரும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஸ்டேட் லெவலில் ஃபஸ்ட்டில் வந்திருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு சதவீதமும், தாய் தந்தை இழந்த ஆதரவற்ற மாணவருக்கு ரெண்டு சதவீதம் ஒதுக்கியிருக்காங்க. மகளிருக்கு பார்த்தீங்கன்னா முப்பது சதவீதம் வந்து இடஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து phy physical fitness, ex serviceman persons இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் கவுன்சிலிங்கை பற்றி இப்போ நான் பார்க்கலாம். தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் இடங்கள் தகுதியான அரசு உதவி பெறும் தனியார் தொழிற்பயிற்சி நிலையங்கள் மற்றும் சுயநிதி தனியார் தொழிற்பயிற்சி நிலையங்களில் ஐம்பது சதவீதம் அரசு ஒதுக்கீட்டு இடங்களில் ஆகியவற்றிற்கு ஆன்லைன் கலந்தாய்வு மேற்கொள்ளப்படுகிறது. இது எல்லாமே வந்துட்டு ஃபைவ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கவர்மெண்ட் ரிலேட்டடான உங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு செய்திருக்காங்க. இதற்கான விண்ணப்பிக்கும் முறையை வந்து இந்த W W dot skill training dot T N dot government dot in இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் போய் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. இதை அப்ளை பண்ணுறதுக்கான வழிமுறை எல்லாமே வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதை வந்து படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கவுன்சிலிங்ஸ் பற்றி எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அதுக்கப்புறம் வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் தான் பார்க்க போகிறோம். இப்போ கீழ்கண்ட கட்டணங்களை மாணவர்கள் பயிற்சியில் சேரும்போது செலுத்த வேண்டும். நீங்கள் ச ட்ரைனிங் போகும்போது செலுத்தணும். பயிற்சி கட்டணமாக, அதாவது டியூஷன் ஃபீஸு வந்து எதுவுமே கிடையாது. காப்பு தொகை அப்படின்னு சொல்லுவாங்க, க கர்ஷன் ஃபீஸு. இதுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபி நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பயிற்சியின் முடியல, ட்ரைனிங் முடியும் போது உங்களுக்கு வந்து திருப்பி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்போர்ட்ஸ் ஃபீஸுன்னு பார்த்தா பத்து ரூபா வாங்குவாங்க ஒரு ஆண்டிற்கு, பர் இயருக்கு. அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் பத்து எட்டாம் வகுப்பு மா மதிப்பெண் சான்றிதழ் சரிபார்க்கும் கட்டணமாக ஐம்பது ரூபாய் வாங்குவாங்க. தலா ஒரு சான்றிதழுக்கு, ஒரு ஒரு சர்டிஃபிகேட்டுக்கு ஐம்பது ரூபாய் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். விடுதி வசதின்னு பார்த்தீங்கன்னா கீழ்காணும் அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் மட்டுமே விடுதி வசதி உள்ளது. விடுதியில் உள்ள இட வசதியை பொறுத்து மாணவர்கள் தங்குவதற்கு அனு இதெல்லாம் வந்துட்டு அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் இங்கெல்லாம் இருக்குது. எந்தெந்த உங்கள் ஏரியாவில் நியர்பையில் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்குங்க. இங்கே மட்டுமே நீங்கள் தங்குறதுக்கான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுன்றதை குறிப்பாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த விடுதிக்கான கட்டணம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாயும், விடுதி காப்பு தொகை பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து ரூபாயும், விடுதிக்கான வாடகைன்னு பார்த்தீங்கன்னா பெர் இயருக்கு வந்து இரநூறுபா உங்ககிட்டேருந்து வசூல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் விடுதி க பராமரிப்பு தொகையாக பத்து ரூபாய் வந்து உங்களுக்கு வந்துட்டு வாங்குறாங்க. இதில் முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, இது தவிர பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் உணவு உணவுடன் கூடிய விடுதி வசதிகள் பல இடங்களில் உள்ளன. இதில் குறிப்பிடப்பட்ட இடங்கள் அரசு தொழிற்பயிற்சி நிலைய மாணவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. விடுதியில் உள்ள இடவசதியை பொறுத்து இவற்றில் தங்குவதற்கு பயிற்சியாளர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். அதாவது உணவுடனே வந்து உங்களுக்கு வந்து விடுதி வசதி வந்து இந்த பிரிவினர்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் வந்துட்டு அங்கே எவ்வளோ சீட் வேக்கன்சிஸ் இருக்கிறத பொறுத்து தான் வந்து ஹாஸ்டல் வந்து உங்களுக்கு வந்து அலகேட் பண்ணுவாங்கன்றதை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் amenities for students during training times வந்து இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்துட்டு ஸ்காலர்ஷிப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து எவ்ரி எவ்ரி மந்த் வந்து கொடுக்குறாங்க. அதுவும் வந்து நீங்கள் வந்து அட்டண்டன்ஸ் எவ்வளோ டேட் வந்து அட்டன் பண்ணியிருக்கீங்கன்றத பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து கட்டணம் இல்லாத பேருந்து, ஃப்ரீ பஸ்ஸு, விலையில்லா மிதிவண்டியும் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட புத்தகங்கள் ஃப்ரீ வந்து புக்ஸ் அண்ட் நோட்ஸ் உங்களுக்கு வந்து வரைபட கருவிகள் இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக தராங்க. அதுக்கப்புறம் விலையில்லா வந்து ஒரு செட்டு யூனிஃபார்ம் ஒன்று கொடுக்குறாங்க. விலையில்லா காலணி ஒரு செட்டு கொடுக்காங்க. பயிற்சிக்கு தேவையான நுகர்பொருட்கள் எல்லாமே வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுமை பெண் திட்டத்தின் கீழ் அரசு மற்றும் அது அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்ற பெண் பயிற்சியாளர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை. நீங்கள் வந்துட்டு எயித்து வரைக்குமோ அல்லது டென்த்து வரைக்குமோ அரசோ இல்லை அரசு சமய எய்டட் கவர்மெண்ட்டில் வந்து படிச்சிருந்தாலும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு புதுமை பெண் திட்டத்தின் கீழே வழங்குறாங்க. அதே போல் வந்து பையன்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் அரசு மற்றும் அது அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்ற ஆண் ப பயிற்சியாளர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வந்து உதவித்தொகையாக தராங்க. அதுக்கப்புறம் அதர் ஸ்காலர்ஷிப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் மோஸ்ட்லி எல்லா எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுத்தாச்சு. இதில் முக்கிய அறிவுரையாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு மாணவர்களுக்கு மட்டுமே வந்து இந்த இடஒதுக்கீடு பொ பொருந்தும். இது எல்லாமே வந்து தமிழ்நாடு மா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டுமே வந்து பொருந்தும். பழங்குடி இன மாணவர்கள் வருவாய் கோட்டாட்சியரிடமிருந்து ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர்கிட்ட இருந்து சான்றிதழ் பெற்று வர வேண்டும். நீங்கள் வந்து பழங்குடியினராக இருக்கீங்கன்னா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர் கிட்ட இருந்து சர்டிஃபிகேட் வாங்கி சப்மிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பிற மாநிலங்களில் டென்த்து ஸ்டாண்டர்ட் பள்ளி படிப்பு முடித்தவர்கள் மைக்ரேஷன் மற்றும் ஈக்குவலன்ட் சான்றிதழ் சமர்ப்பிக்க வேண்டும். ஓகேங்களா? நீங்கள் அதர் ஸ்டேட்டில் டென்த்து முடிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான மைக்ரேஷன் சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ண போகிறீங்க. அப்ளை பண்ணுறதுக்கான தேவையான டாக்குமெண்ட்ஸ்னு பார்த்தோன்னா இமெயில் ஐடி, மொபைல் நம்பர், இந்த கான்டாக்ட் டீட்டெயில்ஸை தயவுசெய்து உங்ககிட்ட இருக்கிற மொபைல் நம்பர், இமெயில் ஐடியை கொடுங்க. ஏன்னா இந்த கவுன்சிலிங்ஸ் எல்லாமே வந்து ஆன்லைன் மூலயமா நடக்கிறதால உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஜென்ரல் ரேங்க் லிஸ்ட்டோ இல்லை ஏதாச்சும் கரெக்ஷனுக்கோ இல்லை ஏதாச்சும் டவுட்ஸ்க்கோ வந்து காண்டாக்ட் பண்ணுறது வந்து மொபைல் மூலியமாகவும் மெசேஜ் மூலியமாகவும் மெயில் மூலியமாகவும் கால் மூலியமாகவும் தான் உங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் போது ப்ரௌசிங் சென்டரில் போய் பண்ணுறீங்கன்னா அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் தயவு செய்து கொடுக்காதீங்க. உங்ககிட்ட என்ன நம்பர் இருக்கோ என்ன மெயில் ஐடி இருக்கோ அதை கொடுக்க பழகிக்கங்க. அதுவும் கரெக்டாக கொடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய க கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, ப்ரியாரிட்டி முன்னுரிமை கோ விரும்புகிறீங்களா, ரிசர்வேஷன் எதனாச்சும் கேட்குறீங்களா, அதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் டென்த்தோ அல்லது எயித்தோ அதனுடைய மார்க் ஷீட்டு, உங்களுடைய டிசி, உங்களுடைய community priority reservation certificate, passport size photo, அதுக்கான கே ஃபிஃப்டி கேபியில் ஃபிஃப்டி கேபியில் இருந்து ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே இருக்கும். உங்களுடைய சிக்னேச்சர் டென் கேபிலேருந்து டுவெண்ட்டி கேபிக்குள்ளே இருக்கணுன்றதை தெளிவாக வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு கீழே இருக்கிறது எல்லாமே வந்து ஜென்ரல் ப்ராஸ்பெக்டஸ். அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ அப்ளை பண்ண போகிறீங்கன்னா இதில் வந்துட்டு உங்களுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்னொரு தடவை படிக்கிறதுனாலும் தாராளமாக படித்து தெரிஞ்சுக்கிட்டு கீழே வந்து நீங்கள் நியூ ரிஜிஸ்டராக இருக்கீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க, இப்போ தான் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா இந்த நியூ ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டு நீங்கள் கிளிக் பண்ணோம். இல்லை ஏற்கனவே உங்ககிட்ட இதுக்கான ஆல்ரெடி அக்கௌண்ட் லாகின் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா இதுக்கான லாகின் டீட்டெயில்ஸ் இதில் வந்து கொடுத்துங்க. இந்த அப்ளிகேஷனை ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணுறது எப்படின்றத தமிழில் தெளிவாக வந்துட்டு இந்த வீடியோவில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதை பார்த்து தாராளமாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வெப்சைட்டுடைய லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, keep supporting.